நாலாந்தேதி கேரளா லாட்டரி ஸ்ரீசக்தி நானூற்றி பதினெட்டு குழுக்கள். ஆல் போர்டுக்கு ரெண்டு நாலு எடுத்திருக்கேன்.
அவங்க எது பண்ணாலும்
உங்களோட கெஸிங் கமெண்டில் சொல்லுங்கள். ஏ போர்டுக்கு மூணு நம்பர் கொடுத்துருக்கேன், ரெண்டு மூணு ஆறு நாலு வந்தனால.
அவங்க பசங்களுக்கு பசங்களுக்கு சுத்தமாக இருக்காங்க. நான் நாலு பேர்
பி போர்டுக்கு ஒன்று ஆறு எட்டு, ட்ரா நம்பர் ஒன்று இருக்குது, ரிப்பீட்டாக ஒன்று வரலாம், அப்படின்னா எட்டு வரலாம், ஒம்பது வந்தனால. சி போர்டுக்கு மூணு ஆறு கொடுத்துருக்கேன்.
கல்யாணத்துக்கு அவங்க வந்தாரு, டாக்டர் கல்யாணத்துக்கு அவங்க வந்தாரு, உண்மையில் கல்யாணத்துக்கு அவங்க வந்தாரு. நல்லா
ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நம்ம அந்த கணக்கில் வருதான்னு பாருங்கள். உங்களோட கெஸிங் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். த்ரீ டிஜிட்லேயும் கெஸிங் கொடுத்துருக்கேன். இதை அப்படியே வைக்காதீங்க, கண்டிப்பாக மிஸ் ஆகும். நல்ல ஃபுல் வின்னிங் கொடுக்க முடியல, ஆல் போர்டு வின்னிங் கொடுப்பேன், அதே ஜஸ்ட் மிஸ் ஆகி ஆகிட்டுருக்கு. ஆல் போர்டு சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். டிஎல்ஆர்டி சேனல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. டிஎல்ஆர்டி வீடியோ ஃபேஸ்புக் பேஜில் போய் டிஎல்ஆர்டி ஏபிசின்னு நம்பரும் போடுங்க, வரும். அதை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு வீடியோ போட்டிருக்கேன் இன்றைக்கி மூணாந்தேதி. ட்ரா நம்பர் ரெண்டு மெத்தட் எடுத்துக்கணும்பா, பாருங்கள். உங்களோட கெஸ்க்கு இதே மாதிரி கெஸ் பண்ணி எடுங்க, கண்டிப்பாக வின்னிங் எடுக்க முடியும். தொடர்ந்து எனக்கு மூணு நாளாக மிஸ் ஆகிட்டே இருக்குது, ஜஸ்ட் மிஸ் ஆகுது. Thank you friends. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு கெஸ்ஸிங்கை.